இந்த இடத்திலே
இருந்து கூரையெல்லாம் இங்க சரி வரா, சரிதானே?
சகல அறிக்கைகளில் இருந்தும் உள்ளூராட்சி மன்றம் குத்தி முறிகின்றது என்ற சொற்பிரயோகம் பின்வாங்கப்பட வேண்டும்.
கிளீன் பண்ற வேலையை பாருங்க.
உறுப்பினர் அவர்களே,
இல்ல இல்ல
அது எங்களுக்கு என்ன செய்யறேன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்க அலுவல பாருங்க. உங்களுக்கு ஒரு மரியாதை மரியாதை தாரம்.
தலைவர் இருக்கிற குப்பையில
இந்த கதை மீள பெற வேணும். பா- பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யணும்னு தெரியும் எங்களுக்கு.
இங்க போலம் இருக்கட்டா, முதல்ல ரோட்ல இருக்கிற எல்லாத்தையும் கிளீன் பண்றது தெரியணும். சரிதானே?
நீங்கள் சும்மா பாக்க குப்பை இருந்தது, இனி போய் பாருங்க, எடுப்போம்.
ஒப்பந்த அடிப்படையிலே பணியாளர்களை ஈடுபடுத்துகின்றது. என்னுடைய பிரதேச சபையிலே கூட முப்பத்தி ரெண்டு பேரு கிட்ட
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இல்ல.
வேண்டும். ஊழல் காணப்படுகிறது.
ஒரு ரோட்ல போகக்கூடிய இருக்கா?
ஊழல்
ஒரு ஒரு ரோட்ல இங்க போய் பாரு, இங்க போய் பாருங்க, மருதனாமடத்துல எப்படி இருக்குன்னு.
மக்களை வழிநடத்துகின்றார்கள். கௌரவ அமைச்சர் அமைச்சர் அவர்களே,
சரி,
பிரச்சனை போய் கொண்டு ரெண்டாவது கேகேஎஸ் ரோட்ல முழு இடத்துலையும் ரோட்ல ப- குப்பையா கிடக்கு. இன்றைக்கு அதில் தான் வந்தேன் நான். அது ஏன் நாங்கள் இந்த பிரதேச சபை ஒன்றையும் துப்புரவாக்குறதே இல்லையா? கேகே மெயின் ரோட்ல பெரிய உரபேக்குகளில் கொண்டு வந்து குப்பைகள் போடப்பட்டு மெயின் ரோட்ல கிடக்கு. ஓகே, நம்ம பயங்கர
பிரதேச சபைகளுக்குரிய வேலை.
இணைவில் இணைவில் அந்த கோயிலு பக்கத்துல கொண்டே போட்டு நல்லூரா இருந்தா அது சரி பிரச்சனை இருக்கு.
நான் கொண்டு ஜி ஜிஏ கொண்டு காட்டி என்னோட
இந்த waste solid waste waste management
ஒரு பத்து நாள் ஒரு மீட்டிங்கா போட்டு கலைக்கிறேன்னு சொல்லி, ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை
இல்ல இல்ல நீங்கள் என்னென்றால் இப்ப விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்குரிய கடிதம் நல்லூர் பிரதேச சபைக்கு அனுப்பப்பட்டிருக்குது.
கடிதங்கள்
அரிய- இல்ல இல்ல அரியாலையில
அடுத்த டிடிசி மீட்டிங்க்கு நீங்கள் வந்து மறுமொழி சொல்லணும் விடுவில்லை.
இல்ல கொஞ்சம் கதைக்க மறுமொழி சொல்ல செயலாளர் நல்லூர் பிரதேச சபைக்கு அதுக்குரிய அரியாலையில காணி ஒதுக்கப்பட்டு மத்திய சுற்றாடல் அதிகார சபையோட நாங்கள் தொடர்பு கொண்டு அதுக்குரிய அனுமதி எடுக்கப்பட்டு பல நிபந்தனைகளை குறிப்பிட்டு அவர்களுக்கு சே- சேர்மனுக்கு ஏற்கனவே அஹ், செயலாளருக்கும் அஹ், தவிசாளருக்கும் அந்த கடிதம் அனுப்பப்பட்டு அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேணும்.
கதைக்கு நீங்க அது வந்து
அதாவது கழி அங்க சொல்லப்பட்டிருக்கின்றது கழிவை கொண்டு போய் அப்படியே கொட்டுவதற்கு அங்க அனுமதி இல்லை. தரம் பிரிக்கப்பட்ட கழிவுகளை அரியாலை பகுதியில் கொட்டுறதுக்கு காணி பிரதேச செயலாளர் வழங்கப்பட்டு மத்திய சுற்றாடல் ச- அதிகார சபையால் அனுமதி வழங்கப்பட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லி பிரதேச சபைக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய முழுமையான பொறுப்பு அந்த பிரதேச சபையை சாரும்.
எங்களுக்கு உள்ளூராட்சி சபை செ- உள்ளூராட்சி சபை செயலாளர் அதுக்குரிய பதிலை சொல்லுங்க. யார் உள்ளூராட்சி சபை செயலாளர்?
என்னண்டா இந்த
கேகேஎஸ் ரோட்ல நாலு உள்ளூராட்சி மன்றம் இருக்கு.
ஓ.
நீங்க எந்த உள்ளூராட்சி மன்றம்
இது நான் சொல்ல வாரது வந்து எவ்விடத்துல இருக்குன்னு எக்ஸாக்டா சொல்றேன்.
காரைக்கால்,
உ- உப்புமட பிள்ளையாவோயில இருந்து அஹ், அந்த ஃபோக்ஸ் ஹோட்டல் வரைக்கும் இருக்கிற ரோட்ல பாருங்க, அவ்வளவும்
அது இருக்கிறது நல்லூர் பிரதேச சபை ஏரியா.
அப்ப நல்லூர் பிரதேச சபை ஓ.
நாலு கவுன்சில் இருக்கு. இந்த கவுன்சில்
ரெண்டாவது இணுவில்ல ஆஞ்சநேயர் கோயிலடியில இருந்து இனி மெக்லியட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ரோட்ல சைட்ல முழுக்க கிடக்கு.
அது வேலி சவுத்.
அஹ், அப்ப நீங்கள் அப்ப நான் இப்ப ஒவ்வொருவரா கேட்கலாது தானே? இந்த ரோட்ல இருக்கிற குப்பை ஆட்ட பேக், இந்த பேக் ஆட்ட, அந்த பேக் ஆட்டுன்னு கேட்கலாம்.
நாங்க ரெஸ்பான்சிபிள்
நாங்க கேட்டு கொண்டு
இல்ல தவிசா இந்த அர்ஜுனா சரி, கொஞ்சம்
இல்ல ஒன்றுக்கு தானே யாழ்ப்பாணத்துல எடுத்துக்கொண்டா டிராக்டர்ல கழிவுகள் போகுது, மூடிக்கொண்டு போறே இல்ல. நாங்கள் இந்த சண்டிலிப்பா டிஎஸ் ஆபீஸ்ல முடிவெடுத்து நாங்கள் மூடிக்கொண்டு போறதுக்கான தீர்மானம் இன்று வரைக்கும் அதை மாநகர சபை பின்பற்ற இல்லை. ஏன்னா இன்றைக்கு எடுத்துக்கொண்டு போற எல்லாம் ஆக்கள்ட மூஞ்சில பறக்குது.
எங்கட வாகனத்துல போய்க்க எங்கட வாகனத்துக்கு பறக்குது குப்பை. அப்ப இதுவரைக்கும் ஒரு வாகனத்துல மூடிக்கொண்டு வேண்டிய பொறுப்பு இருக்குது. குப்பைகளை எல்லாம் திறந்த வழியில பகல்ல நடக்குது. அப்ப இதுக்காக மாநகர சபை முடிவெடுத்திருக்குதா இதுவரை காலம்?
நீங்க இந்த கிராமிய வீதியில தரையில அடிபடுறீங்க என்னடா அதுக்கு கண்ட்ராக்ட் இருக்குது. ஆனா இது செய்ய வேண்டிய வேலை இதை செய்யாம இருக்கிறீங்க.
இல்ல
இப்ப கிராமிய வீதியை ஆர்டிஏ கொடுத்துட்டு உங்களுக்கு பெர்மிஷன் எடுக்கிறத இவ்வளவு கத்து கத்துட்டீங்க நீங்க. இப்ப
இல்ல, இது நாங்க செய்யணும். எங்கெங்க இடத்துக்கு, அதாவது எந்தெந்த லோக்கலோட என்ன சில நல்லூர்ல சொன்ன மாதிரி விசேட தேவை இருக்கு.
எங்கட
நல்லூர்ல கழிவாய்ச்சல் காணி பிரச்சனை.
நான் இப்ப சொன்னது நல்லூர் சொன்ன நீங்கள்.
இல்ல இல்ல கழிவாற்றலு கூட மாநகர
அப்ப நல்லூர்ல சொல்லுங்க பாதியில ஏனண்டா கண்ட்ராக்ட் வரும், எங்க கண்ட்ராக்ட் வரும் எங்க காசு வருமோ குத்தி முறிவீங்க.
காசு கொடுக்கணும். இல்ல இல்ல இல்ல
ஆனா எங்க வேலை செய்யல
அவ்வாறு நீங்கள் கூற முடியாது. ஒரு உள்ளூராட்சி
இல்ல ஒரு
இல்ல இல்ல இந்த
உள்ளூராட்சி கௌரவம் இந்த அவையிலே
இல்ல இல்ல இல்ல
இந்த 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 கதை இந்த கதை மீள பெறப்பட வேண்டும்.
ஒரு ஒரு கௌரவம் இல்ல, எல்லா கௌரவம் எங்களுக்கு தெரியும். நீங்க
பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு ஒரு மரியாதை மரியாதை தாரம்.
தலைவர் என்னண்டா இந்த ரோட்ல இருக்கிற குப்பையில
இந்த கதை மீள பெற வேணும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யணும்னு தெரியும் எங்களுக்கு.
இங்க நீ இங்க போய் டொய்லெட்ல கிடக்கிற இதுல பாருங்க.
சொறி சேட்டை விடக்கூடாது எங்களோட.
சும்மா சும்மா இல்ல இல்ல இல்ல
டாய்லெட்டோ
நான் உடனே குரங்கு சேட்டை
நீங்க உங்களுக்கு கௌரவம் இருக்கட்டா முதல்ல ரோட்ல இருக்கிற எல்லாத்தையும் கிளீன் பண்றது தெரியும், சரிதானே?
குரங்கு சேட்டை விடக்கூடாது எங்களோட. நீங்கள் நீங்கள் பார்க்க குப்பை இருந்தது, இனி போய் பாருங்க, எடுப்போம்.
சும்மா முழு ஊழல் செய்யறது நீங்கள்,
அதுங்களுக்கு தெரியும் குப்பை அகற்றுறதுக்கு.
முழு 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 ஊழலும் செய்யறது நீங்கள். நான் அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஏனண்டா ஒரு இடங்கள்ல கூட ரோட்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. ஒரு அன்றாடத்துல ஒரு ரோடு காட்டலுமா உங்களுக்கு இப்படி? அல்ல கண்டியில ஆட்டலுமா, கொழும்புல ஆட்டலுமா? முழு குப்பை முழு குப்பை போடுறது நீங்கள். இந்த கழிவு முகாமத்துல பயங்கர மோசமான வேலை செய்யற நீங்கள். ரோட்ல சன்னம் போயிருமான்னு போய் பாருங்க.
குற்றச்சாட்டை விடுங்கள்.
சும்மா வந்து பிரதேச சபையில எடுத்து வச்ச உடனே அங்க இருக்கிற வாரத்துல கார காசுல அடிக்கிற விட்டு போட்டு கிளீன் பண்ற வேலையை பாருங்க.
உறுப்பினர் அவர்களே,
இல்ல இல்ல
அது எங்களுக்கு என்ன செய்யறேன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்க அலுவல பாருங்க.
அதுக்கு மாகாண கணக்காக இருக்கின்றது.
கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டு மைசே, கொஞ்சம் நிப்பாட்டு. நீர் எந்த பிரதேச சபை? நீர் எந்த பிரதேச சபை?
முறைப்பாடு செய்யுங்கள், முறைப்பாடு செய்யுங்கள்.
நீர் எந்த பிரதேச சபை தவிசாளர்? நீர் எந்த பிரதேச சபை?
வழிகிழக்கு
வழிகளுக்கு நான் காட்டவா அப்படி இருக்கண்டு ஓட்டிக்கொண்டு
கட்டாயம் மறுங்கள். இப்போதே போ.
இல்ல இல்ல என்ன
போய் பாருங்க. ரோட்ல எவ்வளவு சனம் இருக்கு, சனம் சொல்லு எப்படி இருக்கண்டு முள்ளு.
மன்றங்கள் ஆகவே நீங்கள்
ஏ
முடிச்சுக்கலாம் முடிச்சிருக்கலாம்.
பாராளுமன்றத்திலே ஒரு தடவை கேட்டிருக்கிறீர்களா? உங்களுடைய பதவி காலத்திலே உள்ளூராட்சி மன்றங்களுடைய காடர் இருக்கக்கூடிய அளவுக்கு நிரப்பப்படாமல் இருக்கின்றது. எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற கௌரவ அமைச்சர் அவர்களே, மன்னிக்க வேண்டும், இந்த சபையிலே உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதற்கு. எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவரையிலே இங்கே வடமாகாணத்திலே அதாவது ஆளணி நிரப்பப்படாமல் இது பாரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் கழிவகற்றுதல், திண்ம கழிவகற்றுதல் செயற்பாடுகளுக்காக சனசமூக நிலையங்களூடாக ஒப்பந்த அடிப்படையிலே பணியாளர்களை ஈடுபடுத்துகின்றது. என்னுடைய பிரதேச சபையிலே கூட முப்பத்தி ரெண்டு பேருக்கிட்ட அப்படி அவ்வாறாக ஒப்பந்த அடிப்படையிலே பணியிலே ஈடுபடுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய நியமனத்திலே இருக்கின்ற தடை முன்னரான காலப்பகுதியிலே நிதி பிரமாணங்களின் பிரகாரம் கௌரவ கௌரவ பாராளுமன்ற
கொஞ்சம் ஒரு நிமிஷம் என்னண்டா செயலாளர் உள்ளூராட்சி சபையில வேகன்சி இருக்கண்டா இந்த வரைக்கும் டிசிசி மீட்டிங்ல
ஒரு
உறுப்பினரே, கௌரவ
சீஃப் செக்ரட்டரியிட கேட்டிருக்கணுமா ஏதாவது வேகன்சி?
வேகன்சி இருக்கண்டு.
பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே,
நாங்கள் வார எல்லாமே இப்ப கூட என்னோட ஃபைல் வந்திருக்குது, வேலை இல்ல பட்டதாரிகள் சரிதானே?
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நானும் ஒரு மக்கள் பிரதிநிதி.
உங்கள்ட்ட இவ ரிக்வஸ்ட் வந்திருக்கணுமா வேகன்சி கார்டை ஃபில் பண்ண சொல்லி?
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நானும் ஒரு மக்கள் பிரதிநிதி.
ஆ சும்மா நீங்க சும்மா மக்கள் பிரதிநிதி போட்டு உள்ளூராட்சி சபை தவிசாளர்
எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பாக
சரி தவிசாளர்.
போட்டு விசாரிக்கலாம் சரியா? இருமாய் சொன்னீர்.
நீங்கள் சொல்ல கௌரவ
இல்ல இல்ல
இந்த
அமைச்சர் அவர்கள் தான்
இல்ல
சரி தவிசாளர் தவிசாளர் கொஞ்சம் இருங்க.
வேகன்சி எடுத்து கொடுக்கறது எங்கட வேலை இல்ல, வேகன்சி எடுத்து கொடுக்கறது சீஃப் செக்ரட்டரி வேலை.
உள்ளூராட்சி மன்றங்களின் பிரச்சனைகள் இங்கே பேசப்பட முடியாதா?
இங்க ஒரு ஃபைலோட இருக்கு என்னட்ட.
சரி அர்ஜுனா சரி சரி
கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ அமைச்சர்
ஹலோ, இந்த மருத்துவ மருத்துவ கலையை வந்து இப்போ ஆறு மாதமாக கேட்டுக்கொண்டிருக்கோம், என்ன நடந்தது என்று சொல்லிடுமா?
அமைதியா இருங்க, அமைதி
கௌரவ அமைச்சர் அவர்களே,
இல்லை இன்சினரேட்டர் போட்டு அது
இல்லை, அது அந்த அந்த பிரச்சனை முடிச்சிட்டு வாங்களே.
இல்ல
கொஞ்சம் இருங்களே,
கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ
யாழ்
கொஞ்சம் பொறுங்களே.
ஆளுநர் அவர்களே,
இல்ல இல்ல யாழ்ப்பாண சபையில
சரி, அதுக்கு மறுமொழி சொல்லணும். மருத்துவ கழிவுக்கு என்ன செய்றீங்கன்னு சொல்லணும்.
ரோட்டு ஒரு ரோட்ல கூட போயலாம் இருக்கு ஐயா,
ஜி
கௌரவ அமைச்சர் அவர்களே,
ரோட்ல கூட
தலைவர் சொல்லணும்.
இந்த இடத்திலே
இல்ல இல்ல இல்ல
உள்ளூராட்சி சபையில இருந்து கூரை எல்லாம் இங்க சரி வரா சரிதானே?
சகல அறிக்கைகளில் இருந்தும் உள்ளூராட்சி மன்றம் குத்தி முறிகின்றது என்ற சொற்பிரயோகம் பின்வாங்கப்பட வேண்டும்.
வெட்டை எரிச்சு வெட்டி எரிச்சு கொண்ட மாதிரி
எழும்புங்க எல்லாரும்.
போய் சபையில பாருங்க எப்படி
என்ன என்ன எழும்புங்க. என்ன கௌரவ அமைச்சர் அவர்களே,
பிரதேச சபை பிள்ளை கொண்டு எரிஞ்சு சேர்த்தது.
கௌரவ அமைச்சர் அவர்களே, தயவு செய்து நீங்கள் தலைமை தாங்குகின்றீர்கள்.
முதல்ல போயிட்டு உங்களோட உள்ளூராட்சி சபையில இருக்கிற வேலையில நூறு வீதம் செய்யுங்க, அதுக்கு பிறகு கதையுங்கோ.
கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிக்கவை என்ற வகையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால் இந்த அவையிலே முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் பின்வாங்கப்பட வேண்டும்.
இப்ப போய் கே கே சோட்ட பாருங்க எப்படி இருக்கண்டு ஏத்தனை காய்ச்சி ஓயல் படிக்காத மா பாராளுமன்ற உறுப்பினருக்கு இந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இல்ல.
ஊழல் காணப்படுகின்றது என்று சொன்னால் ஊழல் இவர்கள் தவறாக மக்களை வழிநடத்துகின்றார்கள்.
ஒரு ரோட்ல போகக்கூடியா இருக்கா? ஒரு ஒரு ரோட்ல இங்க போய் பாரு, இங்க போய் பாருங்க மருதனாமடத்துல எப்படி இருக்குண்டு.
கௌரவ அமைச்சர் அமைச்சர் அவர்களே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள்,
சரி அவை சரி சரி தவிசாளர் கொஞ்சம் பொறுங்க. சரி, இப்ப அமைதியா இருங்கோ. என்னண்டா இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்ப இந்த சபைகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்னும் ஒரு மாசம் ஆக இல்லை, சரியா? அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க உண்டு, சரியா?
யாழ்ப்பாணத்துல முப்பத்தொன்பது வருஷமா இருக்கிறோம்.
ஆனா ஒரு உண்மை இருக்கு, அந்த அதாவது இங்கே வைக்கின்ற குற்றச்சாட்டுகள்ல பிரச்சனை இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும், அதையும் ஏற்றுக்கொள்ளுங்க. அடுத்ததாக இங்கே அதாவது அதாவது நீங்க ஊழல் செய்யறீங்களா இல்லையாங்கிறது அல்ல பிரச்சனை.
இல்ல இல்ல ஒன்று இருக்கு.
அப்படி கொஞ்சம் இருங்களே, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
யாழ்ப்பாண மாநகர சபையில
மாநகர சபை வந்து இன்னும் ஒரு மாசம் இல்லத்தானே உறுப்பினர் அவர்களே?
மூடிக்கொண்டு போன நடைமுறையை பின்பற்ற சொல்லுங்க. யாழ்ப்பாண மாநகர சபைக்கு மாநகர சபைக்கு போதுமான நிதி வருது, சரி, அதுக்கு தனியாருக்கு குப்பரோலிகளுக்கு காசு பே பண்ணினான். அப்ப இதுவரை காலமும் யாரும் மாநகர சபையில எத்தனை பேர் எத்தனை ஆட்சி இருந்தது, சரியோ, இன்று வரைக்கும் ஒரு நாளும் கூட மாநகர சபையில குப்பை மூடிக்கொண்டு போற இல்லை. டவுனுக்கு மணக்க மணக்க போகும் நாறிக்கொண்டு. அப்ப இதுக்கான நடவடிக்கை
அது கமிஷனர் என்ன சொல்றீங்க?
யாழ்ப்பாண மாநகர சபையில ஏன் மூடிக்கொண்டு போயில்லை எவ்வளவு நாளும்? தனியாருக்கு கொடுத்துருக்கிறோம் நாங்கள் குத்தகைக்கு பணத்துக்கு. அப்ப அது மக்கள்கிட்ட பணம்.
கமிஷனர் சொல்லுங்க.
நகரசபை
மற்றதை விடுவோம், மாநகர சபையை நீட் பண்ணுவோம் முதல்ல.
சும்மா எழும்பி கத்துறதை விட்டு போட்டு இதுகளுக்கு பதில சொல்லுங்க. ஒரு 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 வெஹிக்கிள் உங்கள்ட்ட இருக்கா? மூடின வெஹிக்கிள் ஆ
இருக்குது. நீங்கள் என்ன இல்லைன்னு சொல்லுவீர்கள்?
இல்ல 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 யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்துல தனியாருக்கு கொடுத்திருக்கிறோம், டெண்டர்ல ஹோல் பண்ணி கொடுத்திருக்கிறோம் தனியாருக்கு குப்பை ஆட்டுறதுக்கு. இன்றைக்கும் வரைக்கும் மூடி போற இல்ல, ஆனா நிதி போகுது.
சரி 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 ரைட்.
கௌரவ அமைச்சர் கௌரவ அமைச்சர் அவர்களே, ஒரு நிமிடம் நேரம் தாருங்கள். கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ ஆளுநர் அவர்களே, இதில் அரசு அதிபரும் இருக்கின்றார்கள்.
சரி சரி கொஞ்சம் கொஞ்சம்
தயவு செய்து இந்த இடம் வந்து நாங்கள் அதிகமான ஒரு பணச்செலவை செய்து அபிவிருத்திகள் பற்றி பேசுகின்ற இடம். ஆகவே இந்த இடம் ஒரு மாவட்டத்தினுடைய நிலைமைகள் பற்றி தீர்மானிக்கப்படுகின்ற இடம். அந்த அடிப்படையிலே இந்த அவையிலே பாவிக்கப்படுகின்ற சொற்பிரயோகங்கள் கௌரவத்துக்குரியவையாக அமைய வேண்டும்.
ஒரு வசனம் கூட நான் பிள்ளையா கதைக்கல.
அது ஆதாரபூர்வமானதாக அமைய வேண்டும்.
சரிதான், உம்மண்டாக்கள் தான் பாட போடான்னு கத்தினார்கள்.
ஒரு உள்ளூராட்சி கௌரவ அம கௌரவ அமைச்சர் அவர்களே கௌரவ அமைச்சர் அவர்களே ஒரு உள்ளூராட்சி மன்றம் என்பது இந்த இடத்திலே கௌரவ அமைச்சர் அவர்களே
ஒரு வசனம் ரெக்கார்டிங் எடுத்து பாருங்க, ஒரு வசனம் கூட கதைக்கல. மற்றது தலைவர் என்னண்டா, இந்த இதை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும், இந்த சபையை கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு மாகாண சபை உறுப்பினருடைய ஒரு ஒரு பிரதேச சபை உறுப்பினர் எழும்பி ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட தேவையெல்லாம் கதைக்க இயலாது. உங்களுக்கு ஒரு பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்டா என்னன்னு தெரியணும்.
கௌரவ அமைச்சர் எங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இங்கே பேசுவத முடியாதென்றால் எதற்காக இங்கே
இதுகளில் எங்களால போடையிலும் வழக்கு சரிதானே? அங்க அங்க பாருங்க, ஒரு சபையை கண்ட்ரோல் பண்ணுங்க ஃபர்ஸ்டா. சும்மா கூவுறதால ஒன்றுமே இங்க நடக்காது. சரிதானே?
சரி
நாங்க
அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்?
சரி அமைதி அமைதி.
கேட்டது நீங்க செய்யாத வேலையை.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு சிறப்புரிமைகள் இருக்கின்றன.
நான் ஒண்ணு உங்கள்ட்ட பர்சனலா கதைக்கல, சும்மா பேக்காச்சும் இருக்கிறேன்.
ஆனால் மக்களுக்கு மக்களுடைய அபிப்பிராயங்களை தெரிவிப்பதற்கு எதிராக சிறப்புரிமைகள் கிடையாது.
நான் கேட்டது ஒரே ஒரு கேள்வி, ஏன் குப்பை கிளீன் பண்ணல ஒரே ஒரு கேள்வி, வேற ஒன்றுமே கேட்கல, வேற ஒன்றுமே கேட்கல.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த இடத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இடத்திலே உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிக்கவை என்ற வகையிலே ஒரு கருத்தை குத்தி முறுகின்றன என்று வைத்திருக்கின்றார்.
அதை நான் உங்களை ப்ரூவ் பண்ணல, ஒரு பிரச்சனையும் இல்லை.
தயவு செய்து நீங்கள் எந்த உள்ளூராட்சி மன்றமாக இருக்கலாம், எந்த அரசு திணைக்களங்களாக இருக்கலாம், அந்தந்த திணைக்களங்களுக்கு உள்ள கணக்காய்வு இருக்கின்றது, மாகாண கணக்காய்வு இருக்கின்றது, பொது கணக்காய்வு இருக்கின்றது.
அதை நான் ப்ரூவ் பண்ணேன்.
ஆகவே அவற்றின் அடிப்படையில் தான் நீங்கள் அங்கே ஊழல் இருக்கின்றது என்று சொன்னால்
நாங்க எல்லா கணக்காய்வுகளும் படிச்சு தான் வந்து நாங்கள் கொஞ்சம்
சரி
ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
நிப்பாட்டுங்க, பண்ணுங்க.
சரி அர்ஜுனா அர்ஜுனா கொஞ்சம் இருங்களே, அமைதியா இருங்களே நீங்க கொஞ்சம்.
ஆதாரமாக நீங்கள் சாட்சியம் இல்லாத குற்றச்சாட்டுகளை
ஆ தவிசாளர் சரி
தலைவர்
முன்வைத்துக் கொண்டு இந்த
ஓகே ஓகே அமைதியா இருங்க.
சபையை சபையை கண்ட்ரோல் பண்ணுங்க முதல்.
அவையை வழிநடத்தாதீர்கள்.
சரி
கடந்த
ஆகவே அவர் அதனை பின்வாங்க வேண்டும்.
முடிஞ்சு முடிஞ்சு நீங்க அடுத்த ஸ்டெப் போங்க.
கடந்த காலங்களில் எல்லா இடங்கள்லையும் ஊழல் இருந்தது.
இல்ல கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க ராஜீவன் கொஞ்சம் இருங்களே.
எல்லா இடங்களையும் விசாரிக்கப்பட்டிருந்தது.
இப்ப இது காட்சி கொண்டு போனா வேற ஒண்ணும் கதை கேளாது சும்மா.
தலைவர், நான் கதைக்கணும் என்னண்டா, நாங்கள் எங்கட பர்சனல் விஷயம் கதைக்கலையே தலைவர்.
இல்ல இல்ல
ரோட்ல போயெல்லாம் இருக்கிறன்ற
இல்ல அது சரி. இப்ப அதுக்கு தான் இப்ப சொல்றப்ப எங்க எங்க பொறுப்பு வாய்ந்த ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்க பதில் சொல்றாங்க.
யாழ்ப்பாண மாநகர எடுத்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்டை போய் பாருங்க முதல்ல.
சரியா?
ஒருக்கா பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற
உண்மை உண்மை உண்மை.
அங்கே அந்த பிரதி
பாத்ரூமை பாருங்க ஐயா.
சரி
மேயர் இரவு பகலாக நின்று பணியாற்றுகின்றார்.
ஒரு நாங்கள் ஒண்ணும் எங்கட பர்சனல் விஷயம் இங்க
நீங்க நீங்க போங்க அடுத்தது போ.
அந்த பிரதி மேயர் இரவு
கதைக்கலையே, ஒரு
தவிசாளர்
பகலாக யாழ்ப்பாண பஸ் நிலையத்தில் நிற்கிறார்.
அரசியலும் கதைக்கல இங்க.
தவிசாளர் கொஞ்சம் இருங்களே.
இல்லை இல்லை இல்லை, பல கோடி செலவு செய்த இன்சினரேட்டர் இன்னும் பாவிக்க இல்லாமல் இருக்கு. அதுக்கு மறுபடியும் சொல்லுவீங்களா?
அடுத்து இந்த நகர சபையில அப்ப இந்த பிரச்சனை இப்ப இளங்குமரன் கேட்ட கேள்வி ஒன்று இருக்கு, அதுக்கு நீங்க பதில் ஒன்று சொல்லுங்களே.
மருத்துவ கழிவு.
இப்ப
ஏன் இவ்வளவு நாள பாவிக்கல, ஓகே, இனியாவது நாங்க இது சரியான நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லுங்களே.
இவ்வளவு யாழ் மாநகர சபையை பொறுத்த மட்டும் இல்ல, இப்ப கழிவகற்றல் சம்பந்தமான இந்த பிரச்சனைக்கு
அண்மை காலமாக ஒரு கிழமைக்கு மேலமாக எனக்கு அறிந்த அளவில் அன்றைக்கு அந்த எரிவூட்டல் சம்பந்தமான பிரச்சனை வந்ததுக்கு பிறகு டிராக்டர்கள் எல்லாம் மூடிக்கொண்டு தான் போயினோம். அந்த ஆணையாளர் இருக்கிறார், அவரிடம் அதை கேட்கலாம். மற்றது இந்த கழிவகற்றல் பொறிமுறையை நாங்கள் ஒரு முறைக்கு கொண்டு வருவதற்கு நீண்ட காலம் எடுக்கும். என்னென்னு சொல்லி சொன்னால் இது இந்த சிஸ்டம் சரியான எல்லாம் மாறி போய் இருக்குது. நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபையை கை கையெடுத்து இன்றைக்கு ஒரு மாதமும் நான்கு ஐந்து நாட்கள் தான் ஆகி இருக்கின்றன.
சரி சரி
இவற்றை ஒரு சீரான நிலைக்கு கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால எல்லை எங்களுக்கு தேவைப்படும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களில் தவிசாளர் சில தவிசாளர்கள் உறுப்பினர்கள் பலர் புதியவர்களாக இருக்கிறார். இதை நாங்கள் ஸ்டடி பண்ணி நாங்கள் அதை செய்யறதுக்குரிய கால எல்லை கொஞ்சம் தேவைப்படுகிறது. இந்த சபையிலே நான் அதை சொல்லுகின்றேன். எதிர்வருகின்ற காலத்திலே நாங்கள் அதற்கான திட்டமிடல்களை நாங்கள் நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கின்றோம். ஆணையாளர் இருக்கின்றார், அவரிடம் சில விடயங்களை அது சம்பந்தமாக நீங்கள் கேட்கலாம். நேற்று கூட எங்களுடைய சபை அமர்விலே இந்த இந்த கழிவு முகாமைத்துவம் சம்பந்தமான நீண்ட ஒரு விவாதம் நடைபெற்றது. காலை ஒன்பது மணியிலே ஆரம்பமான எங்களுடைய சபை அமர்வு இந்த கழிவு முகாமைத்துவத்தை ஒரு சீரான நிலைக்கு கொண்டு போவதற்காக இரவு எட்டு மணி வரை இந்த சபை அமர்வு நீடிக்கின்றது. எனக்கு தெரிந்த அளவிலே இவ்வாறு நீடித்த சந்தர்ப்பத்தை நான் அறிந்ததில்லை.
சரி சரி
அவ்வாறு நாங்கள் இந்த கழிவு முகாமைத்துவத்தை ஒரு நல்ல முறையிலே கொண்டு வருவதற்கு எங்களுடைய திட்டமிடலை சரியான முறையிலே செய்து கொண்டிருக்கின்றோம்.
சரி நன்றி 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 நன்றி.
சரி, கதை கதை கதைக்கிறாக்கள் தயவு செய்து சோட்டன் ஸ்வீட்டா கதைங்க, நீண்டு நீண்டு போகாதீங்க.
ஆ
கதைக்கிறாக்கள் கொஞ்சம் சின்னதா கதைங்க, மெல்ல ஆக நீண்டு கதைச்சிட்டு போக வேண்டாம்.
சரி, நீங்க நீங்க
இல்ல
ஒன்று
உங்கள்ட்ட நாங்கள் வாதம் போட்டு வைக்கிறோம்.
எங்க கேட்ட முடிவு என்னண்டா, நான் கேட்டது மூடிக்கொண்டு போவீங்களா இனிமேல் யாழ்ப்பாணத்துல?
இப்ப என்ன விஷயம்
ஓமா இல்லையான்னு மட்டும் சொல்லுவோம். அதை விட்டு நாங்கள் டிராக்டர் எப்படி இருக்கு, அதுக்கு எத்தனை சில்லு இருக்குன்னு கேட்கல.
மூடி.
மூடிக்கொண்டு போயிலுமா யாழ்ப்பாண சபையில இனிமேலும்?
இல்ல, இன்னொரு இந்த காரைக்கால் காரைக்கால் இந்து மயானத்துல சுடலைக்கு என்ன தீர்வு?
இண்டையில இருந்து இண்டையில இருந்து முடிவெடுப்பாம். ஏனென்றால் சண்டிலிப்பாயில டிசிசிலையும் எடுத்து நாங்கள் இரண்டாம் மக்கள் எந்த வாகனத்துக்கு மேலேயே பறந்தது. இனிமேலும் நெட் போட்டாவது மூடிக்கொண்டு போகலுமா?
காரைக்கால் காரைக்கால் இந்து மய தெருவில் அந்த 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 இதுக்கு என்ன தீர்வு இப்ப?
இல்ல, காரைக்கால் சம்பந்தமாக நான் நினைக்கிறேன் இன்றைக்கு நல்லூர் பிரதேச சபையின் அமர்வு நடக்கிற காரணத்தினால இன்றைக்கு எங்களுக்கு தவிசாளரும் செயலாளரும் இங்கே வர இல்லை என்ற அறிவித்தலை வழங்கி இருக்கிறோம்.
மூடிக்கொண்டு
அவற்றை பிரதிநிதி தான் வந்திருக்கிறார். அவர் பதில் சொல்.
யாழ் மாநகர சபையில குப்பைகளை மூடிக்கொண்டு போக முடியுமா?
மூடிக்கொண்டுதான் தற்போது செல்லப்படுகின்றது என்றதை நான் உறுதிப்படுத்துகிறேன்.
நான் இந்த கண்ணால் இந்த கண்ணால் எல்லாரும் கண்டது துறந்துதான் போகுது.
இல்லை இல்லை, மூடாம போயிருந்தது உண்மை, அதை நான் இல்லை என்று சொல்லல.
சரியா போகுது. அப்ப நாங்கள் இனி இண்டையில இருந்து முடிவெடுப்போம், மூடிதான் போகுது.
தற்போது இப்ப ரெண்டு வாரங்களாக அதற்குரிய இறுக்கமான
சரி, இனி பாப்பா
சரி சரி
நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றது. அது தெளிவாக உறுதிப்படுத்துறேன் நான்.
போலீசாரும் பிடிக்கலாம். மூடி மூடி போட்டா போலீசாரும் பிடிக்கலாமா?
ஆ
மூடிக்கொண்டு போவாட்டா போலீசார் பிடிச்சு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணும்.
நிச்சயமா நிச்சயமா
ஓ, அப்ப அதை நடைமுறைப்படுத்துவோம்.
சரி
நிச்சயமா நடவடிக்கை எடுக்கலாம்.
போலீசார்ட்ட நடைமுறைப்படுத்த சொல்லுவோம்.
இதுல தனியார் கழிவு வாகனங்களை ஒப்பந்தத்தில் ஈடுபடுத்த வேண்டும்.
ஆக்கிய எந்த வாகனம் எந்த ஆட்டு.
எந்த வாகனம் என்றாலும் அதை மூடுறதுக்குரிய ஏற்பாடு இருக்கு.
இந்த சரி
எங்கள்கிட்ட ஏற்கனவே எட்டு கம்பேக்டர் இருந்தது, அதில் ஆறு பழுதா போச்சு, ரெண்டு தான் ரன்னிங் கண்டிஷன்ல இருக்கு.
சரி கமிஷனர் கமிஷனர் சரி
அதாவது டிராக்டர் எடுத்து ஓட வேண்டி இருக்குது. மேலும் பதினேழு மாநகர சபைக்குரிய வாகனங்கள்ல எங்களோட கட்டுமானத்தில் இருக்கிற வாகனம் மூடிக்கொண்டு போறதுக்குரிய ஏற்பாடுகள் தெளிவாக இருந்தது. பிரைவேட் டிராக்டர்ல கணிசமான வாகனங்கள் மூடாமல் சென்றது உண்மை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவற்றை இப்போ ரெண்டு வாரங்களுக்கு மேலாக அவற்றை இறுக்கமான கண்காணிப்போடு மூடிக்கொண்டு செல்கிறேன். நான் இந்த சந்தர்ப்பத்தில் உறுதிப்படுத்துகிறேன்.
சரி ரைட் ரைட் நன்றி நன்றி.
எதிர்காலத்திலும் அந்த விடயங்கள் இறுக்கமாக கண்காணிக்கப்படும்.
ஓ, இந்த இணுவில் பிரச்சனைக்கு இன்னும் மாணவர்களை சொல்லி முடியல, கடையகுலத்தோட நிற்கிது போல இருக்கு.
என்ன
இணுவில்
நினைவில்லாத அன்றைக்கு செயல தவிசாளரும் செயலாளரும் இந்த கூட்டத்துக்கு வர முடியவில்லைன்னு அறிவிச்சிக்க அவை இந்த சமயம் இருக்கிறபடியால அந்த காரைக்கால் சம்பந்தமாக அதுக்குரிய நடவடிக்கை பிரதேச சபை எடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் மாற்றுக்காணி ஒன்று கேட்டு நாங்கள் நல்லூர் பிரதேச சபையாக கொடுத்து மத்திய சுற்றாடல் அதிகார சபையினுடைய அனுமதியும் எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்லியிருந்தார்கள் தங்களுக்கு அதை அங்கே கொண்டு போய் அதாவது அரியாலையில கொண்டு போய் நடத்துறதுக்கு குறிக்கப்பட்ட கால அவகாசம், இது பிரதேச தவிசாளர் சொல்ல போய் கால அவகாசம் அது சியாமன்ட்டு தான் கேட்கணும்.
எவ்வளோ எவ்வளோ கால அவகாசம்? ஆறு மாதமா?
இன்றைக்கு சியாமன் இல்லை. நான் இல்லை
அடுத்த முறை டிஎஸ் மீட்டிங்கு நீங்கள் வரணும். தலைவரும் செயல நீங்களும் அரசு அதிபரும் வந்தால் மறுமொழி சொல்லணும். ஏன்னா நாங்கள் சொல்லல இருக்கு, எங்களுக்கு கேட்டால் தெரியும். டிஎஸ்ஸை கேட்டால் தெரியும். இப்போ உங்களோட வேலை செய்கிறார், அவரை கேட்டால் சொல்லுவார் அங்கே என்ன நடக்குதுண்டு.
உங்களுக்கு வரட்டும்.
நல்லூர் பிரதேச சபையின் அமர்வு நடைபெறுகிறதால இன்றைக்கு தல தவிசாளரும் செயலாளரும் வர முடியல. நான் ஏசிஎல்ஜி அங்கே காரைக்காலில் காரமுனங்கில கொடுக்கப்பட்ட காணியின் அடிப்படை கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்பில் அங்கே கழிவு முகாமைத்துவத்தை
இல்ல சரி இப்போ இந்த பிரச்சனை எடுத்துக்கொண்டா இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த கழிவகற்றல் பிரச்சனைங்கிறது ரொம்ப ரொம்ப சிக்கலான பிரச்சனைங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
இதில் சில யதார்த்தமான விடயங்கள் இருக்குது சார்.
அதனால இது இதுகளை இதுகளை அவங்க ஏதாவது கொஞ்சம் இருங்களேன் கொஞ்சம் இருங்க அவங்க ஏதாவது ப்ரொசீஜர் செய்வாங்களா இருந்தால் அதுகளுக்கு மேலதிகமான ஆலோசனைகளை வழங்கி அந்த ப்ரொசீஜரை செய்யறதுக்கான வேலைகளுக்கு அனுமதி கொடுங்க முதல்ல.
என்னண்டா?
இல்லாட்டி சும்மா இப்போ ஆள் ஆளுக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டு வேணா இருக்கலாம். அவங்க நகர சபைன்னு சொல்லுவாங்க, ஆளுநரும் சொல்லுவார், அடுத்து திணைக்கள அதிகாரின்னு சொல்லுவாங்க, நாங்களும் சொல்லி கொண்டு இருக்கலாம்.
இல்லை இது
உண்மையிலேயே பிரச்சனை. இப்ப சரி, இப்ப நமக்கு எல்லாரும் அரியாலைக்கு கொண்டு போகலுமா? அரியாலை உள்ள மக்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
நீங்கள் ஒரு விசேட
மற்ற இடங்கள் கொண்டு போயலுமா?
சார் ஒரு நிமிஷம். என்னென்றால் இப்போ நான் மாவட்டத்தின் அரசாங்க அதிபர் என்ற ரீதியில் இந்த கழிவு முகாமைத்துவம் உண்மையிலே நாங்கள் இதில் எல்லாரும் அதிகாரிகளையும் அல்லது பிரதேச சபைகளையும் சொல்கிறோம்.
மற்ற இடங்கள் உள்ள மக்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
உண்மையிலே இந்த கழிவு முகாமைத்துவம் என்பது கழிவை போடுகிறவர்கள் சரியான முறையில் ஒன்று என்றால், நாங்கள் இப்போ அலுவலகங்களில் கூட இப்போ நாங்கள் மாநகர சபை கடந்த வாரம் அந்த நடவடிக்கை எடுத்திருக்கு. யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் இருக்கிற அனைத்து அலுவலகங்களையும் அந்த கழிவு முகாமைத்துவத்தை சரியான பின்பற்றுமாறு கோரி இருக்கிறோம்.
இல்ல அது சரி, நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம்.
அது ஓரளவுக்கு முயற்சி எடுத்திருக்கிறோம்.
அதுக்கான விசேடமான வேலை திட்டம் ஒன்றை நீங்க முன்வைங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
என்றால் அது மக்களுக்கு விழிப்புணர்வு இருந்தால் அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இல்ல விசேட நிதி ஒதுக்கி அதை செய்யுங்க. ஏன்னா வேற வேற மாவட்டங்கள் நல்லா தான் இருக்குது.
இல்லை
இப்ப கொழும்பு மாவட்டம் அது நல்லா இருக்குது, கண்டி நல்லா இருக்குது, யாழ்ப்பாணம் அப்படி இருக்க வேணும். அதுக்கு என்ன விசேட வேலை திட்டங்கள் இருக்கு?
அது சரி.
கௌரவ அமைச்சர்
உள்ளூராட்சி
இல்ல அப்படி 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 வேலை திட்டங்கள் இருக்குமா இருந்தா அந்த வேலை திட்டங்கள்
கௌரவ அமைச்சர் அவர்களே
விசேட வேலை திட்டங்கள் இருக்கு, ப்ரொபோசல் இருக்குது.
முன்வைங்களே, நீங்க எல்லாம் ப்ரொபோசலை வைங்களே, முன்வைங்களே. சரியா?
கௌரவ அமைச்சர் அவர்களே ஒரு விடயம்.
ப்ரொபோசல் முன் வச்சு உங்களோட உங்களோட உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, பிரதேச சபைகள் இருக்குது, உங்களோட பிரதேச சபை உறுப்பினர் இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து செய்யுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினுடைய
இங்கே வந்து இப்ப எல்லாமே எல்லா டிசிசியால் செய்ய முடியுமா? டிசிசியால் தீர்மானங்கள் எடுக்கலாம்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இது டிசிசி சார்ந்து நீங்க
சரி, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க ப்ளீஸ். நீங்க அடுத்தது போங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இது இந்த கழிவகற்றல் விடயத்தோட சேர்ந்து நீங்கள் எங்களுடைய அதாவது மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைச்சர் என்ற ரீதியிலே நான் நினைக்கின்ற அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட்டால் தீர்வாகும் என்று நினைக்கின்றேன்.
அரச அதிபர் அந்த
எங்களுடைய வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையிலே சுமார் நாற்பது வரையான வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. இந்த பிரதேச சபையினுடைய சிற்றூழியர்கள், கழிவகற்றலில் ஈடுபடக்கூடிய ஊழியர்கள், பணியாளர்கள் அனைவரும் நாங்கள் சனசமூக நிலையம் ஒன்றின் ஊடாக ஒப்பந்த அடிப்படையிலே ஈடுபடுத்தி வருகின்றோம்.
சரி
அரச சுற்று நிருபங்களுக்கு அமைவாக அவர்களை நிரந்தர நியமனம் வழங்க முடியாது இருக்கின்றது.
சரி, உங்களோட உங்களோட வெற்றிடங்களை ஓ ரைட், இல்ல இல்ல உங்களை வெற்றிடங்கள் இருக்குதானே, அந்த வெற்றிடங்களை எங்களுக்கு தாங்க.
ஆனால் இதில் ஒரு நிமிடம் கௌரவ அமைச்சர் கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் இவர்கள் தொடர்பாக, அதாவது எங்களுடைய கடந்த காலங்களில் தென்னிலங்கையிலெல்லாம் நியமனம் இடம்பெற்று
ஓ
இல்ல, இந்த வெற்றிடங்களை ஆளுநர்கிட்ட கொடுக்க சொல்லுங்க.
முடிந்துவிட்டது. அந்த அடிப்படையிலே நீங்கள் இவர்கள் தொடர்பாக ஒரு விசேட கேபினட் பேப்பர் ஒன்றை சமர்ப்பித்து எடுப்பதற்கு எங்களுக்கு ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்துங்கள்.
ஆளுநர்கிட்ட கொடுத்தா ஆளுநர்
ஏனென்றால் உள்ளூராட்சி மன்றங்களும் மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளும் சந்திக்கின்ற இடமாகத்தான் இந்த டிசிசி அவசியப்பட வேண்டும்.
ரைட் ரைட், நன்றி நன்றி. ரைட் ரைட்,
அந்த அடிப்படையிலே அவர்களுடைய விடயம் தொடர்பாக ஒரு கேபினட் பேப்பரை போட்டு எங்கள் அது தொடர்பாக ஏற்கனவே கௌரவ ஆளுநர் அதிகாரிகளிடம்,
சரி சரி ரைட்
இல்ல, இதை என்னோட ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி முடிச்சா நல்லது.
உள்ளூராட்சி ஆணையாளரிடம் விடயம் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது.
அவன் இந்த வேக்கன்ட் தேவைன்னு கதை
அந்த அடிப்படையிலே அதனை
கதை கதைக்கிறத ஒரு நிமிஷத்துல காய்ச்சி
இல்ல இல்ல இதை
ஏற்பாடு செய்தல்.
முடியுங்கோ.
சொல்லுங்க, கதைச்சு முடிச்சா நல்லது.
உங்கள்ட கதை முழுக்க கேட்டுக்கொண்டிருக்கிறதுக்கு நாங்கள் இங்கே வரையில.
சரி, ஓகே ஓகே,
சரிதானே?
அதை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும்.
இல்லைங்கண்ணே.
அரசு அதிகாரிகளையும் மற்றவர்களையும் கட்ட பஞ்சாயத்து நடத்துவது அவங்களுடைய சிறப்புரிமை.
சும்மா ஐயா ஐயா அடுத்த ஸ்லைடை போட சொல்லுங்க தயவு செய்து.
இந்த கிராம அபிவிருத்தி எட்டு.